ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நீண்ட நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். என் செல்லப்பிள்ளையின் மனம் இப்பொழுது தடுமாறி அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? எப்போதும் உன் மனம் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருந்தால் உனக்கான தெளிவுகளை முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுகிறாய். மனதை அடக்க வேண்டுமென்றால் முழுமையாக எண்ணங்களை சிந்தனைகளை கடந்து போகட்டும் என்று விட்டுவிடு. கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவது போல அந்த எண்ணம் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் அந்த தருணத்தில் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடி வரை நீடிக்கும். அதையே உன் வாழ்க்கையில் நீ பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்காகும். அந்த மாதிரியான எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் கோபத்தை கட்டுப்படுத்தி கண்களை மூடி மௌனமாக இருக்க பழகிக்கொள் என்று சொல்கிறேன். இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைபட்டு விடும் என்பது முன்னோர்கள் கருத்து. இதை பின்பற்றிப்பார். நீ எதை மீதாவது ஆசைப்படுதல் இருந்தால் எண்ணம் அலைபாயும் அல்லவா? அந்த தருணத்தில் இந்த முருகப்பெருமானின் மீது பாரத்தை போட்டுவிட்டு இதை பின்பற்று, எல்லாம் நாளடைவில் சரியாகிவிடும். நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்பதை நிச்சயமாக அறிந்து கொள். சில நேரங்களில் தாமதமாகலாம், ஆனால் தப்பாக கிடைக்காது. நீ இழந்தது கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. அதை அனுபவிக்க தயாராக காத்து கொண்டிரு. சில வேளைகளில் தோற்று போய்விட்டோமோ என்ற மனம் குறுகிய நிலைக்கு எப்போதும் செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்த போவது சகஜம்தான். எந்த ஒரு காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உனது எல்லா முயற்சிகளிலும் நான் இருப்பேன். இன்று உனக்கிருக்கும் வாழ்க்கையையும் இதற்கு முன் இருந்த வாழ்க்கையையும் எப்போதும் எந்த சூழலிலும் நீ மறக்கக்கூடாது. உதவி என்று தேவைப்படுபவர்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் போய் உதவி செய். ஆனால் யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாதே, அதுதான் முக்கியம்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஜெயிப்பது மட்டுமல்ல வாழ்க்கை, ஜெயிப்பது மட்டுமல்ல வாழ்க்கை, தோற்பதிலும் இருக்கின்ற மகிழ்ச்சியை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பதை உன்னுள் இருக்கும் இந்த முருகப்பெருமான் நானே என்று நீ கண்டு கொண்டால் நிச்சயம் ஒரு கணப்பொழுதில் என்னை நீ பார்க்க முடியும், தரிசிக்க முடியும். என்னுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். அந்த தருணத்தை நீ நன்றாக உணர முடியும். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே வந்து அதை எடுத்து விடுவேன். என்னவென்று புரியவில்லையா? உனக்கு பிடித்த கெட்ட நேரத்தை விளக்கப் போகிறேன் என்றுதான் அது அர்த்தம். இதோ உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது நிச்சயமாக. இந்த இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்க்கையில் நடப்பதற்காகவும் நீ துன்பங்களை ஏற்க வேண்டிய நிலை இப்போது உள்ளது என்பதை மறந்து விடாதே. அப்படியானால் முருகா, ஏன் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறது என உனக்குள்ளேயே கேட்கத் தோணும் முருகனிடம். அதுதான் நிச்சயமாக இல்லை. எப்போது என்னை நீ உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ முருகா முருகா என்று, அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். இப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கம் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்தும் போயிருக்கலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு முருகா முருகா என்று என் நாமத்தை இடைவிடாது சொல்பவர்கள் துன்பப்படுவதில்லை. என்னுடைய ஆலய படியில் நீ கால் வைத்து விட்டாலே போதும், நீ கஷ்டப்பட்ட படுகிற கெட்ட நேரம் அனைத்தும் சிட்டாய் விலகிவிடும். அதே போலத்தான் உனக்கு தேவை என்ன தெரியுமா? மனதில் உறுதி. எண்ணியது நிறைவேறாவிட்டால் மனம் ஒடிந்து போய்விடக்கூடாது. புரிகிறதா? ஒருவேளை நம் ஆசை தவறானதாக கூட இருக்கலாம். அது கடவுளுக்கு விருப்பமானதாக இல்லாமல் போனாலும் அது நிறைவேறுவதில்லை. புரிகிறதா? இதயத்திலிருந்து இரண்டு எண்ணங்களை அகற்றிவிடு. அது என்ன தெரியுமா? நமக்கு பிறர் செய்த தீமைகளை மறந்து விடுவதோடும் மன்னிக்கவும் வேண்டும். மற்றொன்று, நாம் பிறருக்கு செய்த நன்மைகளை மறந்துவிட வேண்டும். அதே போலத்தான் இன்னொன்றையும் சொல்கிறேன். ஆசைகளை வளர்த்து கொண்டே போவதால் நிம்மதியை இழக்கிறோம். வாழ்க்கை பயணத்தில் ரயில் பயணம் போல சுமைகள் குறைத்து கொண்டால் நிறைவான சுகத்தை பெற்று மகிழலாம். குற்றம் குறையில்லாத பொருள் இல்லை, துன்பக் கலப்பு இல்லாத இன்பம் இல்லை, அகம்பாவ சுவடற்ற செயல் இல்லை. எனவே தூய உள்ளத்தோடு மனதோடும் பற்றற்ற தன்மையை வளர்த்துக்கொள் என் செல்லமே. அதுவே துன்பத்தை போக்கும் வழி.
வாழ்க்கையில் தடைகள் ஏற்படும் போது தான் நமக்கு அதிகப்படியான தைரியம் தேவைப்படுகிறது. மன உறுதி உள்ளவர்கள் எந்த தடையையும் தாண்டி சாதனை புரிகிறார்கள். நிச்சயமாக இந்த உலக வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர் வினாக்களுக்கும் ஏற்றவாறு நன்மையோ தீமையோ வெள்ளம் போல அவரவர்களை நோக்கி பாய்கின்றன. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டு விட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். ஆகவே உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றைதான், நீ உன்னுடைய வாழ்க்கை வாழ அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு கூட காணாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இந்த உலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும் அல்லவா? எப்பொழுதுமே என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். புரிகிறதா? ஆகவே வருத்தப்படாதே, அழாதே, தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே, துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கின்றன. அதை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான சின்ன சின்ன சறுக்கல்கள் என உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து என்னை பிரார்த்தனை செய். பிறகு பார், உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றியடைவாய். நல்லது நடக்கும் நிச்சயமாக. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.